ஓகே, ரைட். ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி நம்மளோட கண்டென்ட்டு எந்த மாதிரி நான் விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், இது ஒரு இப்போது இருக்கிற பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, எல்லாத்துக்குமே, பொதுவாக பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்துட்டு நம்ம நாகரிகம் அப்படின்ற பேரில் நம்ம நிறைய விஷயங்களை நாகரிகம்னு நினச்சிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நான் எல்லாத்தையுமே பொதுவாகவே சொல்கிறேன், குறிப்பிட்ட ஒரு சிலரை மட்டுமே நான் சொல்ல விரும்பலை. நாகரிகம் அப்படின்ற பேரில் நம்ம நிறைய விஷயங்களை பண்ணிகிட்ருக்கோம். அதில் இந்த ஆடைகள், நம்ம போடுற ட்ரெஸ் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு உடம்பு தெரிகிற மாதிரி, நம்மளுடைய அங்கங்கள் வெளியில் தெரிகிற மாதிரியான முழங்கால கிழிச்சிட்டு பேண்ட்டு போடுறது, இடுப்புக்கு மேலே வந்து டாப்பு போடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தான் இது, நான் குறிப்பாக யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல வரலை, சரிங்களா? இந்த மாதிரியான ட்ரெஸ் போடுறது இதெல்லாம் வந்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சிட்ருக்கோம். குறிப்பாக இதை வந்துட்டு உண்மையாக பார்க்க போனால் இது சுதந்திரமாக நமக்கு அப்படின்றதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பழைய எடுத்துக்காட்டு ஒன்று இருக்குது, நான் அதை சொல்கிறேன், அப்புறமா சொல்லுங்கள் நீங்கள் இது சுதந்திரமா அப்படின்றத பற்றி. பழைய காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம்னே வச்சுக்கோங்களேன். அப்போது நான் பழைய காலத்தில் வந்து பெண்கள் வந்து இந்த மேல் ஆடை அப்படின்றது, இந்த ப்ளவுஸ் உள்ளே போடுற அந்த கச்சை, அந்த இது வந்து போடவே கூடாது அப்படின்ற ஒரு சட்டமே இருந்தது. பெரிய பெரிய சமஸ்தானங்கள், அங்கே இருக்கிற மகாராணிகள், இளவரசிகள், இவங்கெல்லாம் தான் வந்து இந்த மார்பு கச்சை அப்படின்றது அணிவாங்க. அங்கே கூலி வேலை செய்கிறவங்களும் அந்த மகாராணிக்கு அந்த புறங்களில் பணிவிடை செய்யக்கூடிய அடுத்த அடுத்த லெவலில் இருக்கிற பெண்களும் இதை வந்துட்டு இந்த மார்பு கச்சையை அணியிறது அப்படிங்கிறது வந்து அந்த பல அணியவே கூடாது. ஏன்னா நீங்கள் கீழ்த்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க, நீங்கள் இதையெல்லாம் போடக்கூடாது. இதை போட்டால் சப்போஸ் இதை மீறி நீங்கள் போட்டுட்டு வந்தால் உங்களுக்கு தண்டனை அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டத்தில் நமக்கு இருந்துச்சு. நம்ம மார்பு நம்ம நம்ம உடம்பை மறைக்கிறதுக்கு நம்ம ஒரு துணி போடுறதுக்கே தடை தடை விதிச்சுக்கிட்டு நமக்கு சுதந்திரம் இல்லாமல் இருந்த காலகட்டம் அது. ஆனால் அதே சமயத்தில் இடுப்புக்கு கீழே நமக்கு ஒரு ஸ்கர்ட்டு மாதிரியோ ஒரு துண்டு மாதிரியோ நம்ம ஒரு சேலையை கட்டுனா கூட அது அந்த முழங்கால் வரைக்கும் தான் இருக்கணும். வயல்வெளியிலையோ எங்கே இறங்கி வேலை செய்யும் போதுமோ அந்த முழங்காலுக்கு கொஞ்சம் கீழே அவங்க கணுக்கால் வரைக்கும் இறக்கி கட்டுனாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனை எவ்வளவு கொடுமையாக இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால், பனங்கருக்கு இல்லை இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து அந்த கெண்டைக்காலில் இழுத்து விடுவாங்களா, சேலையை மேலே தூக்கி கட்டு அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையார்கள் சமஸ்தானத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி அந்த காலில் கருக்கில் இழுத்து விடுவாங்களாம். அந்த மாதிரி நம்ம நம்ம உடம்பை மறைக்கிறதுக்கு நம்ம துணி போடுறதுக்கு ஒரு சுதந்திரம் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் பெரியார் மாதிரியான நிறைய தலைவர்கள் இதை பற்றி நிறைய பெண் சுதந்திரம் அப்படின்ற பேரில் பேச ஆரம்பித்து நிறைய போராட்டங்களுக்கு பிறகு நிறைய வந்து எழுச்சி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு நாங்கள் எங்களுக்கு வந்துட்டு இது போட்டு ஆகணும் அப்படின்னு நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி, எனக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கு நான் பெருசாக படிக்காததுனால எனக்கு பெரியார் தவிர வேறு யாரையும் தெரியலை தெரியலை அப்படின்றத விட நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறதுக்கு அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இதில் குறிப்பாக பெரியார் பேர் மட்டும் எனக்கு தெரியுது. அந்த பெரியார் மாதிரியான சில தலைவர்கள் வந்து பெண்களுக்கு சுதந்திரம் வேணும், அவங்க வந்துட்டு இந்த சட்டை மேலாடை போடுறது அவங்களுடைய சுதந்திரம், அவங்களுடைய உடம்பை மறைக்கிறதுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, எல்லாத்துக்கும் வெளிப்படையாக காட்டிட்டு தான் அவங்க இருக்கணும் அப்படின்னு சட்டம் போடுறதுக்கு நம்ம யார் அப்படின்னு சொல்லி ரொம்ப உரக்க ஒவ்வொரு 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 மீட்டிங் அந்த மாதிரியான எழுச்சி உரைகளெல்லாம் நிறைய நடத்தி பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு தான் நமக்கு அந்த மேலாடை கீழாடை அப்படின்றது நம்ம உடம்பை ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற சுதந்திரம் நமக்கு கிடைக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு. இப்படி கிடைச்ச சுதந்திரத்தை நம்ம உடம்பை மறைக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி அந்த சுதந்திரத்தை வாங்கினோம். ஆனால் இப்போ நம்ம உடம்பை மறைக்காத அரைகுறையாக ஆடை போட்டுட்டு போகிறத சுதந்திரமாக நினச்சிட்ருக்கோம். இப்போ புரியுதா எது சுதந்திரம் அப்படின்றத நான் எதுக்காக டைட்டிலாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எது சுதந்திரம்? முழுசாக ஆடைகளை நமக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஒரு நேமும் வச்சுக்கிறோம். ஆனாலும் இந்த சுதந்திரம் நமக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ட்ரெஸ் போடுறதுக்கான சுதந்திரத்தை வாங்குறதுக்கு எவ்வளோ பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் முன்னாடி இருந்தவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றத நாம் யோசித்து பார்த்தோன்னா எது சுதந்திரம்? அங்கங்களை மறைப்பதா ஆடைகளை குறைப்பதா அப்படின்றதுல எது சுதந்திரம் அப்படின்னுட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் பேசின விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நான் இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுல ரெடியாக இருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.